வந்துட்டு.
ஹலோ. சொல்லி தந்த வாத்தியாரோ
வாத்தியாரோ தோமானா வார்த்தோமானா தத்தே மாவட்டத்தே
யாரு என்று வார்த்தோமானா தென்காசி மாவட்டத்தில் குரமலாவேரி ஊரதில
இலே ஊரதிலே தவறாம் படித்தவராம் அவியோ அண்ணாவியோ தோமானா கேட்டோமானா ஓமானா பர்பாதோ புலவர்
ஏட்டு பாடம் படித்தவரா எந்தனோட அண்ணாவியா யாரு என்று கேட்டோமானா ஏ கேட்டோ கோவிந்த சுவாமி புலவர் பாதோ புலவர்
ஐயா யாரே என்று கேட்டோமானா கேட்டோமானா
பாதோ
கேட்டோமானா
கோவிந்தசாமி பலவர் பாதம் பலவர் பாதம். ஏ ஓ
சொல்லி தந்த வாத்தியாரே
யாரே வாத்தியாரே மறப்பதில்லை மறப்பதில்லை தீயாரே வாத்தியாரே பதில்லை மறப்பதில்லை.
சொற்பனத்தில் மறப்பதில்லை. படித்து தந்த வாத்தியாரே பலகாலம் மறப்பதில்லை. நான் ஒரு நாள் மறந்துட்டாலோ
ஆ மறந்திட்டாலோ நான் மறப்பதில்லை மறந்திட்டாலோ மறப்பதில்லை.
அண்ணா ஒரு நாள் மறப்ப கண்டோரு நாள் மறந்துட்டாலோ என் கனவில்லையோ மறப்பதில் அண்ணா உண்க மறந்துட்டாலோ
மறந்திட்டாலோ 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 மறப்பதில்லை மறப்பதில்லை.
மா மறந்தே அண்ணாவிய மறப்பதில்லை.
ஏ அண்ணன் உங்க மறந்துட்டாலோ மறந்துட்டாலோ
ஏன் மறந்தேட்டாலோ
அண்ணாவியே மறப்பதில்லை மறப்பதில்லை. ஏ ஏ
பாடறிய நாளையில நாள படிக்க வைத்தார் தாய் தகப்ப
நாளையில அப்பதாய் தகப்ப அலையிலே நாளையிலே என்குருவோ என்குருவோ பறிவோம் படிப்பறிவோம் பறிவோம் நானறிவே
ஏடறிய நாளையில எழுத வைத்தார் என் குருவாய். வாடறிவோம் படிப்பறிவே படிப்ப வள்ளிக்கூட நான் அறிவேனா
ஏ பாடறிய படிப்பறிய படிப்பறிய
நானறிவே
ஏ படிப்பாரே.
ஆ பள்ளிக்கூட நான் அறிவே நானே அறிவே. ஏ ஏ
கால் விச்சை கற்றவர்க்கு
கற்றவர்க்கு
கால் வேடைக்கும் சேவகினா அரை விச்சை படித்தவர்க்கு
நான் சேவையினான் தவர்க்கு படித்தவர்க்கு தேடுவேன் சுமந்தேடுவேன் படித்தவர்க்கு படித்தவர்க்கு சேவகினான் சேவகினான் படித்தவர்க்கு படித்தவர்கே
அடப்பங்கட்டி சுமந்திடுவே. முக்கால் விச்சை படித்தவர் முன்னோடு சேவகினா முள்ளு விச்சை படித்தவர் முள்ளு விச்சை படித்தவர் மூத்த மகள் கலைமகளா
ஐயா மூளை வித்த படித்தவர்க்கே, மூளை வித்த படித்தவர்க்கே, மூத்த பிள்ளை தலைமகனோ. ஏ
கைகால் நோக
ஆ கைகால் நோக
என்னை பத்து மாதம் சுமந்து பெற்ற
எங்களை பெற்றெடுத்த யாரம்மா?
என்னை பெற்றெடுத்த மாதா பிதா உலகம் அருள் செய்வாய் குருவே பாது.
ஏ ஆ
நாடு நல்ல நல்ல நாடு
நல்ல நாடு
அப்படி அப்படி
நாவல்லர்கள் புகழும் நாடு
புகழும் நாடு புகழும் நாடு
போட் போட்
கோட்டம் மல்ல பொழியும் நாடு
பொழியன் நாடு பொழியன் நாடு
அப்படி அப்படி
குளிர்ந்த தென்றல் வீசும்
வீசும் நாடு வீசும் நாடு
விடாத விடாத.
இஞ்சி மஞ்ச விளையோ நாடு
விளையும் நாடு
இஞ்சி மஞ்ச விளையோ
விளையும் நாடு
இருவாச்சே மலரோ நாடு.
மலரும் நாடு.
ஐயா இஞ்சி மஞ்சள் விளையோ நாடே, இஞ்சி மஞ்சள் விளையோ நாடே, இருவாச்சே மலரு நாடே. ஏ
நாடு நாடு என்று கேட்டால் என்ன நாடு ஐயா?
ஏம்மா நாடு நாடுன்னு சொல்லிங்களே, ஒருவேளை வல்ல நாடா, இல்ல மரப்ப நாடா, இல்ல எங்க ஏரியா ஜப்பான் நாடா?
என்ன ஐயா? இல்லண்ணா இல்ல, உங்க ஏரியா ஜப்பான் நாடு.
இப்ப நேரம் அங்கிருந்து சைக்கிள்ல தானே வந்தேன்.
சைக்கிள் வந்தில்ல?
ஜப்பான்ல இருந்தே சைக்கிள்ல வந்தேன்.
அப்படியே பரவாயில்லையே, கெட்டிக்கிறது.
ரெண்டு லிட்டர் டீசல் போட்டு தான் வந்தேன்.
டீசல் போட்டு வந்தீரா?
இந்த டீசல் உங்களுக்கு தெரியாது.
உங்க அந்த டீசலா?
ஆமா, அப்படியே டீசல் அப்படியே காத்து தள்ளிட்டு வந்துட்டு.
அதானே கேட்குறேன். காத்து தள்ளி கொண்டு வந்துட்டு.
அப்ப நாடு நாடு நான் வல்ல நாடு இல்லை, மரப்ப நாடு இல்லை, ஜப்பான் நாடு இல்லை, நோ டிஸ் நாடு, don't very.
எந்த நாடு என்று கேட்டால் தமிழ்நாடு.
அது எந்த? ஆ தமிழ்நாடு, தமிழ்நாடு.
இந்த தமிழ்நாட்டில் எந்த ஊர் என்று கேட்டால் தென்காசி மாவட்டம் கடையம் அருகிலே.
ஆ இது எந்த ஊர் அம்மா? ஆ தென்காசி மாவட்டம், கோ கடையம் அருகிலே, ஓ புங்கம்பட்டி அருகிலே.
ஆமா, புங்கம்பட்டி. ஆமா, புங்கம்பட்டி பக்கத்திலே.
ஆமா,
அதாவது எந்த ஊர் என்று கேட்டோமானால் பேரும் புகழும் பெற்ற முப்புலியூர் என்று சொல்லக்கூடிய இந்த மாநகரம்.
இது எந்த ஊர் அம்மா? ஆமா, ஆ முப்புலி ஊர்னா அஞ்சு வயசு பிள்ளைக்கும் தெரியும்.
தெரியும்
எல்லாத்துக்கும் உங்களுக்கெல்லாம் தெரியுமில்ல?
தெரியுங்களா? அவங்களுக்கு தெரியாம இருக்க முடியுமா?
ஆ எல்லாருக்குமே தெரியும்.
எல்லாருக்குமே தெரியும்.
கரெக்டு.
ஆ
முப்புலியூருக்கு நம்ம என்ன வில்லுப்பாட்டுக்கா வந்திருக்கோம்?
ஆ
என் பெத்த தாய் வீட்டுக்கு நாங்க விருந்துக்கு வந்த மாதிரி.
தாய் வீட்டுக்கு விருந்துக்கு வந்திருக்கோம்.
முப்புலியூர்ல வந்து வில்லுப்பாட்டு படிக்கணும்னா நம்மளாம் கொடுத்து வச்சிருக்கணும்.
ஏ ஏன்னா எல்லாருமே நம்ம சொந்தம் பந்தம்.
ஆ அப்படி சொல்லுங்க. சித்தப்பா, சித்தி, மாமா, மச்சன், பெரியப்பா, பெரியம்மா, அண்ணன், தம்பி, தங்கச்சி, அக்கா, எப்படி ஆ
ஆ அக்கா தங்கச்சி, ஆ பாட்டி தாத்தா, ஆ எல்லாரும் நமக்கு ஒண்ணுக்குள்ள ஒண்ணு சொந்தம் நம்மெல்லாம், அப்படிதானே?
எல்லாமே சொந்த பந்தம். சரி, ஆமா.
அதனால இந்த முப்புலியூர் மாநகரியில அப்பன் காவல் தெய்வமாக இருக்கிறாரே மாயாண்டி சொடல
என்ன இந்த இருக்காரே சுடலை மாட சுவாமி,
தாயாவட்ட பேச்சியம்மா, ஆமா பிரம்மசக்தி, ஆமா இருபத்தோரு தெய்வம், அறுபத்தோரு கூட்டுறவு.
தாயும் பிள்ளையுமா இருக்கிறார் அல்லவா? சரி. ஆ தெய்வம் கூட்டுறவு.
ஆமா காவலுக்கு கெட்டிக்காரன் அப்ப மாயாண்டி சொடலை.
சரி. ஆமா, காவலுக்கு கெட்டிக்காரன், ஆனா கொஞ்சம் கோபக்காரன்.
கோவக்காரதா?
கோபம் இருந்தா தானே காவல் காக்க முடியும்.
ஆமா, கோவம் இல்லைன்னா முடியாதுல்ல.
ஆ
அதாவது எப்பவும் பொறுமையா இருக்கக்கூடாது.
காவக்காரன் கொஞ்சம் கோபக்காரன்.
ஆமா, கோவத்தோடு இருந்தாதான் மக்கள்லாம் நம்மளை வந்து பார்ப்பாங்கிறதுக்காண்டி கோவத்தோட இருப்பார்.
ஆமா. ஆனா அன்பனுக்கு அன்பன், வம்பனுக்கு வம்பன்.
அது என்னண்ணே, வம்பனுக்கு வம்பன், அம்பனுக்கு அன்பன்.
எம்மா அன்பா கையெடுத்து கும்பிட்டோம்னா மக்களை வாழ வைப்பாரு.
சரி,
அவர்கிட்ட போய் சேட்டை பண்ணுன்னா என்ன செய்வாரு?
ஆ அப்படியா?
மண்டையை உடச்சி விடுவாரு. ஆமா.
அதாவது அன்பா இருக்கணும்னு சொன்னோம்னா ஐயாட்ட வந்து பயபக்தியோடு நிக்கணும்.
ஆ சரி. ஆமா, கட்டாயம் பட்டு பயந்து அவரை கும்பிடணும்.
கும்பிட்டா அவரும் நம்ம பிள்ளைங்க வந்திருக்காங்கன்னு சொல்லி மனதார வந்து இறங்கி நின்று நமக்கு வாக்கு வரம் கொடுப்பாரு.
ஆ சொல்லி. ஆமா, நான் ஐயாட்ட வந்த உடனே ஒரு வேண்டுதல் வச்சேன்.
என்ன வேண்டுதலோ?
ஒரு அது என் மனசுக்குள்ள இருக்கும், ஐயாவுக்கு தெரியும்.
சரி,
அந்த வேண்டுதலை எனக்கு ஐயா நிறைவேற்றி வச்சுட்டாரு.
வச்சுட்டாரா?
நான் நினைச்சு அங்க கவுளி அடிச்சுது.
அப்படியா? எம்மாடி பிற என்ன அடிச்சதா?
அப்படி மூணு நேரம் கவுளி அடிச்சுது. ஆமா, நீங்க யாருமே கவனிக்கல.
நாங்க கவனிக்கல, பார்த்துக்கிட்டே இருந்தாரா?
சாமி என்னை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ஆமா,
கண்டிப்பா கிடைக்கக்கூடியதெல்லாம் கிடைக்கும்.
கரெக்ட். கட்டாயம் உங்க வாக்கு நல்லா இருக்கணும். நான் நினைச்சு கிடைக்கணும்.
போன போன வருஷம் சொன்ன இந்த வருஷம் கல்யாணம் கூடிட்டுல.
கரெக்டு கூட்டிட்டுல உங்க வாக்கு பொண்ணா இருக்கட்டும்.
ஆ அப்புறம் என்ன, கண்டிப்பா கிடைக்கும்.
உங்களுக்கு ஒரு டீ ஒரு போண்டா.
வேண்டாம் எங்களுக்கு. அப்படியே அப்பன் மாயாண்டி சுடலையனுடைய ஆலயத்திலே நாமல் வெள்ளை பாட வந்திருக்கிறோம்.
ஆலயத்திலே ஆ நாமல் வில்லிசை பாட வந்திருக்குன்னா நமக்கு எந்த ஊரு, உங்க பேர் என்ன, what is your name,
எங்க ஊர் எந்த ஊருன்னு கேட்டா இதே தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தாலுகா கடையம் அருகாமையில் செல்லப்பிள்ளையார்குளம் மாநகரிலிருந்து
எந்த ஊர் அம்மா? ஆ மாவட்டம் ஆலங்குளம் தாலுகா. ஆ செல்ல பிள்ளையார்குளம் நகரத்திலே இருந்து
முத்தரசி என்று சொல்லக்கூடிய சின்னஞ்சிறுபாலையை வெள்ளை பாட வந்திருக்கிறோம்.
அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கீங்க.
ஆமா,
அடுத்தாலும் இந்த கோயிலுக்கு போன வருஷம் வந்திருக்கீங்க.
போன வருஷம் மட்டும் இல்ல, ஏற்கனவே தொடர்ச்சியா இப்போ ஒரு அஞ்சு வருஷமா வந்துகிட்டு இருக்கு.
ஆ அடுத்த வருஷமும் நீங்க தான்.
ஆமா,
ஆமா, சரி.
அதனால் நாங்கள் வாடக்கூடிய கதையிலே சொல்குற்றம் பொருள் குற்றம் மேலதாள குற்றங்கள் எந்த ஒரு குற்றம் முறைகள் இருந்திட்டாலும்
ஆ ஆ கதையிலே அடிதாளத்திலே ஒரு குற்றம். ஆமா, எந்த ஒரு குற்றம் குறை இருந்திட்ட போதிலும்
தாங்கள் வச்செடுத்த குழந்தைகள் ஒரு தவறு செய்தால் எப்படி மன்னிப்பீர்களோ?
எப்படி பச்சை முட்டை எடுத்து பலார் பலார்னு குடிப்பீங்களோ,
அதை அடிக்கிறது பின்னாடி இருக்கிறவங்கள அடிப்பாங்க.
எங்களை முன்னால இருக்கிற அடிக்க மாட்டாங்க.
ஆமா, எந்த ஒரு குறைகள் இருந்தாலும் தங்களுடைய குழந்தையாக நினைத்து எங்கள் ஆறு பேருக்கு நல்ல ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
நான் ஆ இருந்துட்டாலோ நினைத்து உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறார்.
இப்பொழுது நாம பாடக்கூடிய கதையானது என ஒரு நேரத்து கதையா இருந்தாலும் ஐயன் இல்லாம எந்த ஒரு இடமும் கிடையாது.
ஆமா. ஆ என்ன கதை? என்ன என்னம்மா? ஆ கட்டாயம் நம்ம குலதெய்வம் சாஸ்தா ஐயனை மறக்க கூடாது.
சாஸ்தா ஐயன் வந்து பிறக்கணும் பார்த்தீங்களா?
கட்டாயம் மறக்கணும்.
பிறக்கணும்.
கோடி தெய்வத்தை கும்பிட்டாலும் குலதெய்வம் சாஸ்தா ஐயனாரை மட்டும் மறக்க கூடாது.
ஐயனார் வந்து முதல்ல நிக்கணும்.
கட்டாயம் வரணும்.
ஐயனார் வந்தாதான் சகல தெய்வங்களும் ஆலயத்துக்குள்ள வர முடியும்.
இதான் உண்மை உண்மை.
கண்டிப்பா.
சரி,
ஏன்னா அப்ப மாயாண்டி சுடலை என்று சொன்னா அவருக்கு உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை.
என்னம்மா என்ன? அவருக்கு நீ நிறைஞ்ச கொடை.
நிறைஞ்ச கூட தானே?
ஆமா.
கண்டிப்பா.
சரி, அவருக்கு நிறைஞ்ச கொடை இன்னைக்கு ஐயாவுக்கு.
அப்படியா?
சரி, கோயிலுக்கு ஆள் வரான்னு பார்த்தா எல்லாரும் வந்து ஹவுஸ் ஃபுல்லா உட்காந்தாச்சு.
சரி, எல்லாரும் கண்டிப்பா வருவாங்க.
பாய் விரிச்சு இடம் பிடிச்சாச்சு.
ஆ எல்லாரும் வந்து உட்காருவாங்க.
முன்னுக்கிட்டு இருந்தா தான் இடம் கிடைக்கும்.
ஆமா, இடம் கிடைக்கும்.
சரி.
அப்படிதானே?
ஆ என்ன?
இன்னைக்கு அவருக்கு உகந்த நாள்.
சரி, என்னம்மா?
அப்படியானால் கரெக்டா பன்னெண்டு மணிக்கு அவர் காட்டுக்கு செல்லக்கூடிய நேரம், வேட்டை போகக்கூடிய நேரம்.
ஓ சரியா பன்னெண்டு மணிக்கு அவர் காட்டுக்கு வேட்டைக்கு போவாரு. சரி.
அதுக்கு தகுந்தால ஐயா கூட்டு வரணும்.
அம்மா. ஆமா, கட்டாயம் கூட்டு வரணும்.
அப்படிங்கிற ஐயனுடைய கதையை சுருக்கமா முடிச்சுட்டு அப்ப மாயாண்டி சுடலை இசைக்கு கதையை பாட இருக்கிறோம்.
சரி. ஆ இருக்கின்றார்.
வந்த வந்த சபையோர்க்கெல்லாம் வணக்கம் பல செய்தோம் ஐயா.
ஓமையா
கூட இருக்கும் பெரியோர்க்கெல்லாம், கூட போற பெரியோர்க்கெல்லாம், ஐயா சபையோரே பெரியோரே, ஐயா சபையோரே பெரியோரே, ஏ சான்றோரே ஆதரிக்க வேண்டும்.
யோர்களே பெரியோரே அதற்கு
ஏ சபையோர்களே பெரியோர்களே, சபையோர்களே பெரியோர்களே, எங்களை ஆதரிக்க வேணும் ஐயோ. ஏ
மெய்யதவத்தினால் அரகன் விரலினால் தோண்ட வரவாங்க செய்து
ஆமோ
செய்ய சிவனார்தனை விரட்ட
ஆமோ
திருமாலிடம் மகிழ்ந்து சொல்ல
ஆமோ
கையில் கடையாளம் கொடுத்து காட்டிலே அரைக்கனை உயிர்வதைக்கு
ஆமோ
தையல் பெண் வடிவமாகி தரணிதனிலே வந்து
ஆமோ
ஐயன் ஹரிஹர சாஸ்தாவுடைய கதையை வாடருக்கிறோமே.
ஏ ஆ ஆ
அதிவள்ளி கைலாசத்தில்
கைலாசத்தே ஆண்டு வாராம் பெருமா சிவபெருமா
ஆறாரெல்லாண்டு வர ஆண்டவன் சிவபெருமான் ஆதிசக்தி பார்வதியா
பார்வதியோ பார்வதியோ பதியோ கணபதியோ யதியோ வேலவனோ
முத்தம்ம கணபதியோ ஏ கணப இளையம்மக வேலவனோ வேல
ஏ மூத்த மாவன் கணபதியோ
வேலவனோ
ஏ கணபதியோ.
கணபதியோ ஏ இளைய மகன் வேலை வேறோ வேலை வேறோ. ஏ ஏ
திருப்பாரல்ல கடலதிலே
கடலதிலே மியோ லட்சுமியோ
திருமாலுள்ள சோமியோ திறமையோடு கொலவேறுக
கொலுவேரேகா திலே தன்னதிலே பதியோ சரஸ்வதியோ திலே தன்னதிலே அதிலே
பிரம்மல்லோகம் தன்னதிலே பிரம்மாவும் சரஸ்வதியோ இந்திரலோகம் தன்னதிலே மத்தன்ன இந்திராணோ எந்தோராணே
ராணேந்து ராணே
ஏ இந்திரலோகம் தன்னதிலே தன்னதிலே
தன்னதில.
ஏ இந்திரனோ இந்திராணியோ இந்திராணியோ. ஏ ஏ
ஆதிவன் ஒள்ளி கைலாசத்தில் யார் யாரெல்லாம் கொலவிருக்கிறார்கள் தெரியுமா?
அந்த கைலாச பருவத்தில் யார் யாரெல்லாம் இருக்கிறாமா?
ஆண்டவன் சிவபெருமான் சிவ சக்தியோடு கொலுவிருக்கிறார்.
ஓ சிவபெருமான் சக்தியோடு இருக்கிறார்.
மூத்த மகன் கணபதி, இளைய மகன் வடிவேல் முருகன், நாரதர் நந்தீசன் அலைகளை கொட்டு மாமுனி, தேவாதி தேவர்கள் மூவாதி மூவர்கள் எல்லாம் கொலுவிருக்கிறார்கள்.
ஆ வடிவேல் முருகப்பெருமான், ஆ கலைக்கோட்டு மாமுனி, ஆ எல்லோரும் கைலாசத்திலே மங்களகரமாய் இருக்கிறார்கள்.
அப்படி கைலாசத்தில் கொலுவிருக்கும் நாளையில் ஆண்டவன் சிவபெருமான் அவனை ஐம்பத்தாறு தேசத்தை படைத்தார்.
ஆ என்னம்மா? ஆ அழகாக படைத்தார்.
அலைகடல் ஏழை படைத்து, எப்படி படைத்து எட்டு மலைகளையும் படைத்து, அது எட்டாவது மலைதான் கைலங்கிரி பருவதம்.
சரி. அழகடலையும் படைத்தார். சரி. ஓ எட்டாவது மலை தான் கைலேசீர் மலை.
ஆமா, அங்கே ஆண்டவன் சிவபெருமாள் இன்னும் மூன்று உலகத்தை படைத்தார்.
சரி. என்னம்மா அது என்ன மூணு உலகத்தை படைத்தார்?
அதளம் என்றும் சுதளம் என்றும் பாதாளம் என்று.
ஆமா, அதலம் என்றால் என்ன, சுதலம் என்றால் என்ன, பாதாளம் என்றால் என்ன?
அதளம் என்று சொன்னால் ஆகாயம்.
ஓ மேலே இருக்கக்கூடிய ஆகாயம்.
ஆமா, அதுதான் மேலே இருக்கக்கூடிய உலகம்.
சரி, அதான் அதலம்.
ஆமா, சுதலம் என்று சொன்னால் நாமல் இருக்கக்கூடிய உலகம்.
சுதலம் என்றால் என்ன? ஓ நாமல் வாழக்கூடிய இந்த இடம் தான் சுதலம்.
ஆமா, பாதாளம் என்று சொன்னால் நமக்கு கீழே ஒரு உலகம் இருக்கிறது,
சரி. ஓ நம்ம இருக்க கீழே ஒரு உலகம் இருக்கு.
ஒரு உலகம் இருக்கிறது.
நாளைக்கு ட்ரெயின்ல போய் பார்த்துட்டு வந்துருந்தேன்.
பார்த்துட்டு வாங்க, அதுதான் பாதாள உலகம்.
சரியா? பாதாள உலகம்.
அங்கே ரிஷிமுகாவர்ணர் ரத்தக்கண்ணீர் அச்சுதையால் ஆண்டு வருகின்றார்.
ஓ இரண்டு பேரும் ஆண்டு வருகிறார்.
அப்படி கணவனும் மனைவியுமாக வாழ்ந்து வரக்கூடிய நாளையில் அவங்களுக்கு குழந்தை கிடையாது.
ஆ என்னம்மா? ஐயோ பிள்ளை இல்ல.
ஆமா, அப்படி குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய நாளையே ஆண்டவன் பகவானை நோக்கி எப்படி தவம் இருக்கிறாங்க தெரியுமா?
சரி. என்ன என்னம்மா? எப்பாடி எப்பாடி?
பாதாள உலகத்தில் ரிஷி முக வர்ணனுமே
பாதாளலோத்தில ரிஷி முகவர்ணனுமே
ஏரிசி முகாவர்ணனுமே
ஏறத்த கண்ணீர் அச்சுதையா தவம் இருக வேணும்
என்று கண்ணீரா
ஏ ரத்த கண்ணீர் தவம் இருக்க வேணும் என்று
ஆண்டவனை தானே நைதோ தானே தானே நைதோ அது எத்தவன் இருக்க போறா இருக்க அது எத்தவன் இருக்க போறா இருக்க
நினைத்து வாரா இருந்து வாரா இருந்து வாரா.
ஏ ஆண்டவனே தான் எனத்தே தானே எனத்தே
தானே நைதோ.
அதிக தவம் இருக்க போறா இருக்க போற ஏ அதிக தவம் இருக்க போறா இருக்க போற ஏ
பாதாள உலகத்தில் பாலன் வர்றோம் வேண்டியல்லோ
ஏ பாதாளே உலகத்திலே பாலன் வர வேணும் என்று
ஏறாறு வருட காலம் இருந்து தவம் செய்ய வேண்டும்.
ஏ ஈராறு வருட காலம் இருந்து தவம் செய்ய வேணும்.
பனிரெண்டு வருட காலம் வருடேகா ஐயா வருடே காலம் ஐயா வாரத்தவம் செய்ய போறா செய்ய ஐயா வாரத்தவம் செய்ய போறா செய்ய
ஏ பன்னிரண்டு வருட காலம் வருட காலம்
ஐயா வருடே காலம்.
ஏ பால தவம் செய்ய போறா செய்ய போறா பால தவம் செய்ய போறா செய்ய போறா. ஏ
பாதாள உலகத்தில ரிஷிமுகாவர்ணர் ரத்தக்கணீர் ராட்சுதையா.
என்னம்மா? ஓ இரண்டு பேரும் யாரு? இவன் ரெண்டு பேரும் யாரு?
யாருன்னு கேட்ட அவங்களா அரக்கர் படைகள்.
யாரம்மா? ஓ இவங்கெல்லாம் அரக்கர் கூட்டம், அரக்கர் படை.
ஆமா, இவங்கதான் அரக்கர் கூட்டத்துக்கு தலைவராக இருக்கிறார்.
சரி, என்ன? ஓ தலைவனாய் இருக்கிறார்கள்.
அப்படி இருக்கக்கூடிய நாளையிலே உங்களுக்கு ஒரு குழந்தைங்கிறது கிடையாது.
சரி, இல்லாமல்
குழந்தை இல்லாமல் ஆண்டவன் சிவனை நோக்கி பன்னிரண்டு வருட காலமாக பாதாள உலகத்திலே தவம் இருக்க வேண்டும்.
ஒரு பிள்ளைக்காக வேண்டி தவம் இருக்க வேண்டும்.
ஆமா, ஊன் உறக்கம் என்ற உடையவன் பகவானை மனதிலே நினைத்து
சரி, ஆ வடியளக்கும் பகவானை மனதிலே நினைத்து
அன்னம் ஆகாரத்தை மறந்து அரணையே தஞ்சம் சிவனையே தஞ்சம் என்று தவம் இருக்கிறாங்க.
மறந்து மறந்து ஒரு பிள்ளைக்காக தவம் இருக்கிறார்கள்.
அப்படி பனிரெண்டு வருட காலம் தவம் இருக்கும் நாளையே ஆண்டவன் சிவனார் பார்த்தார்.
ஆ நாளையிலே அப்படியே பார்த்தார்.
ஆமா, அப்படி சிவனார் பார்த்து வரம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கும் போது இன்னும் ஒருவர் தவம் இருக்கிறார்.
ஆ ஆ நினைக்கும் போது அது யாரம்மா இருக்கிறார்?
அவர்தான் வண்ணு மகாரிஷி.
ஏம்மா இவர் பிள்ளைக்காக தவம் இருக்கிறார். சரி, இந்த வண்டு மகாரிஷி எதற்காக தவம் இருக்கிறார்?
ஆமா, அவர் ஒரு நாள் ஒரு பொழுதாவது ஆண்டவன் இருக்கக்கூடிய அரியணையில் நாமல் பகவானாக இருக்க வேண்டும்.
சரி, அவர் இருக்க சீட்ல இருக்கன்னு அவருக்கு ஒரு ஆசை.
சின்ன ஆசை
எனக்கு இதுல ஒரு இருக்கணும், எனக்கு ஒரு ஆசை இந்த சீட்ல.
அடையா இந்த சீட்ல ஏற்கனவே தான் உட்கார்ந்தாச்சு, இனிமே என்ன
ஆமா, அது சும்மா ஒரு மணி நேரம் இருந்தா நிரந்தரமா இருக்கன்னு ஆசை.
சும்மா ஒரு மணி நேரம் இருக்க வேண்டியதுதானே. ஒரு மணி நேரம் இருந்தாலும் ஆயுசுக்கே இருந்த பேர் கிடைக்கும்ல,
ஆமா, உங்க வாக்கு நல்லா இருக்கணும் தாய். சரி சரி,
என்னைக்கு நல்லா இருக்கும்.
கண்டிப்பா.
சரி,
அதனால் இரண்டு பேர்களும் தவம் இருக்கிறாங்க.
ஆமா,
இரண்டு பேர்களும் தவம் இருந்தா இரண்டு பேருக்கும் வரத்தை கொடுக்க வேண்டும்.
இருந்தா கட்டாயம் வரத்தை கொடுக்கணும்.
நல்ல எண்ணத்தோடு தவம் இருக்கிறவங்களுக்கு வரத்தை கொடுக்கலாம்.
அவருக்கு தான் வரத்தை கொடுக்கலாம்.
ஆனா அவரே கெட்ட எண்ணத்தோடு தவம் இருக்காரு, எப்படி கொடுக்க முடியாது.
அவருக்கு எப்படி வரத்தை கொடுக்கும்? முடியாது. சரி, வேற வழி இல்லையே.
ஆனா கொடுத்தாகணுமே. தவத்தை கலைக்க வேணுமே என்று சொல்லி அக ஆண்டவன் தான் சிவபெருமா யா குழந்தையதை ஒரு படைத்து யா தவமாதில விட்டறிந்தா யா குழந்தையதை கிடைக்கும் போது யா தவமாதுவும் கலையோதையா யா கண்மூழித்து பார்த்தாரே யா பண்டு மகரிஷியவர் யா குழந்தையதை தான் எடுத்து யா காலதையும் மடை தள்ளவோ யா சாபமாது கொடுத்தல்லவோ யா சாபமாது கொடுத்தல்லவோ யா பாதாளத்தில் விட்டறிந்தார்.
ஆமா, போட்டு போட்டு. ஏ சாபமதை கொடுத்தலவோ, சாபமதை கொடுத்தலவோ, ஏ பாதாளத்தை விட்டெறிந்த ஏ.
சாட்சாதி சிவபெரும குழந்தைய ஒருபடைத்து வண்டு மகரிஷி தவத்திலே விட்டெறிந்தார்.
சரி, ஆமா, அப்படியே விட்டு எரிந்தார்.
அந்த குழந்தை வந்த விழுந்தவுடனே அவர் தவமானது கலைந்தது.
ஓ, தவநிலை கலந்து விட்டது.
ஆமா, தவநிலை கலைந்த மடியிலே பார்க்கிறார், அங்கே குழந்தை இருக்கிறது.
சரி, அழகான ஒரு பிள்ளை இருக்க கண்ட நம்மளையே மூவாசியை வெறுத்து ஆதிவள்ளி கைலாசத்திலே பகவான் இருக்கக்கூடிய சீட்ல இருக்கணும்னு தோம்பு இருந்தா நம்ம தவநிலை கெட்டு போச்சே.
நாமல் எதற்கு தவம் இருந்தோம் இருந்தோமே? ஆமண்ணே, இது யாருடைய வேலையாக இருக்கும் அப்படி என்ற ஆகாயத்தை பார்க்கக்கூடிய நேரத்திலே ஆகாயத்தில் ஆண்டவன் சிவனை பார்த்தார்.
ஐயையோ ஐயையோ, யாரு செய்த வேலையா இருக்கோ? என்னம்மா? ஓ, சிவபெருமானை பார்த்தார்.
ஆகா, முக்கண்ணன் பகவானுடைய வேலை அல்லவா அப்படி என்று சொல்லி குழந்தையுடைய காலை விடைத்து, ஏய் கிராதகா, ஏய் பாலகா, என் தவத்தை கலைப்பதற்கு உன்னை யார் விரைவு செய்தார்களோ அவர்களுக்கு எதிரியாய் போவாய் என்று சாபம் கொடுத்து பாதாளத்தில் விட்டிருந்தார்.
எல்லாம் அவர் செய்த வேலை அல்லவா? அப்படித்து ஏ பாலகா, உன்னை எவர் பிறவி செய்தாரோ? அட்டே அப்பா,
அந்த பாலகனாகப்பட்டவன் எங்க வரைகிறான் தெரியுமா?
எங்கம்மா வருகிறான்?
அந்த நல்ல பாலகனும் பாதாளம் வர்றாரே.
ஏ அந்த நல்ல பாலகனோ பாதாள வருகிறானே.
ஏ பாதாள உலகத்தில் ரிஷி முக வர்ணன்
ஏ பாதாளே உலகத்திலே ரிஷி முக வர்ணனுமே.
குழந்தையாது வேண்டியல்லோ வேண்டி ஐயா வேண்டி எல்லோ ஏ குணமுடனே தவம் இருக்கா தவம் ஏ குணமுடனே தவம் இருக்கா தவம் இருக்கா
ஏ குழந்தை வர வேண்டியல்லோ வேண்டியல்லோ,
ஐயா வேண்டி எல்லோ
ஏ குணமுடனே தவம் இருக்கான்.
ஏ குணமுடனே தவம் இருக்கா தவமே இருக்கா. ஏ
வாரே நல்ல கையில் எடுத்து வாயார முத்தமிட்டா.
வாயில துணை எடுத்து வாயாலே முத்தமிட்ட.
சேர்த்து நல்ல கையில் எடுத்து செல்ல முத்தம் கொடுப்பாரு.
ஏ சேர்த்து மெல்ல கையில் எடுத்து செல்ல முத்தம் கொடுப்பானே.
அரண்வானை தன்னதில தன்னதி ஐயா தன்னதில அன்புடனே வாராரே வார அன்புடனே வாராரே வா
ஏ அரண்மன தன்னதில தன்னதிலே
ஐயா தன்னதிலே.
அன்போடனே வாரானே. ஏ அன்போடனே வாரானே. ஏ ஏ
அப்படியே ரிஷிமாவர்ண தெற்கு நீராச்சுதையான்.
சரி,
குழந்தை கையிலே கிடைத்தவுடனே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
என்னம்மா ஏம்மா பன்னெண்டு வருஷம் பிள்ளை இல்லாம இருந்த வீட்டுல ஒரு பிள்ளை கிடைச்சதுன்னா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்.
ஆமாண்ணே, சந்தோஷம்தான். அத மாதிரி சந்தோஷம் யாருக்கு?
அதுலயும் பாருங்க, அந்த காலத்துல பிள்ளை இல்லை இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் அழுதுருக்காங்க.
எதுக்கு?
பிள்ளை இல்லைன்னு சொல்லி அழுதுருக்காங்க.
அதான் எதுக்கு அழணும், கவலைப்பட்டிருக்காங்க.
பிள்ளை இல்லைன்னு சொல்லி அழுதுருக்காங்க. இப்ப நிறைய பேர் பிள்ளைகளை பெத்துட்டு அழுகுறாங்க.
என்ன செய்ய, இப்போ உள்ள காலம் தான் ரொம்ப கஷ்டம்.
அப்படிதான் நடக்கும் உலகத்துல.
ஆமா, இப்பதான் ரொம்ப கஷ்டம்.
எனக்கெல்லாம் ஒரு பேத்தியா, ரெண்டு மூணு பேத்தியா இருக்கா.
ரெண்டு மூணு பேத்தியா.
மத்தியானம் ஒரு மணிக்கு படுத்திருக்கேன், குதலையில ஏறி முதுகுல.